வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
நாட்டுப்பற்றை பறைசாற்றும் மெர்டேக்கா கராத்தே சுழற்கிண்ண போட்டி மாஸ்டர் அருணாச்சலம் தகவல். கராத்தே பயிற்சியை மாணவர்களுக்கு 20 ஆண்டுகளுக்கு மேல் வழங்கி வரும் ஏப்போ கராத்தே ரூ ஹித்தோகாய் ரூயு கிளப் வரும் ஆகஸ்ட் 23ஆம் தேதியன்று சனிக்கிழமையன்று மெர்டேக்கா கராத்தே சுழற்கிண்ணத்தை நடத்தி வருவதாக அதன் தலைவரும் மாஸ்டரான அருணாச்சலம் கூறினார்.
என் பேர் அருணாச்சலம், கிளப் கராத்தே சித்தோக்காய் ரிவியின் தலைவர். நாங்கள் இந்த வருடம் வருடாந்திர கராத்தே போட்டி நடத்துகிறோம். கராத்தே மாதத்தை முன்னிட்டு நாட்டுப்பற்றை ஊக்குவிக்கும் வகையில் இந்த போட்டியை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாடு முழுதும் சுமார் 300 போட்டியாளர்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மிக சிறப்பான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஏப்போ பாலம் ஏயான் பிக் பேரங்காடியில் காலை தொடங்கி மாலை வரை நடைபெறும் இந்த கராத்தே சுழற்கிண்ண மெர்டேக்காவை முன்னிட்டு மெர்டேக்கா மாதத்தில் நடைபெறுவதால் மாணவர்களுக்கு நாட்டுப்பற்று அதிகரிக்கும் என அவர் தெரிவித்தார். 4 வயது தொடங்கி 18 வயது வரையிலான மாணவர்கள் போட்டியில் பங்கேற்பாளர்கள். நாடு தழுவிய நிலையில் 300 போட்டியாளர்கள் கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள். இப்போட்டி நிறைவு விழாவில் ஈப்போ கலை கலாச்சார பண்பாட்டு சங்கத்தின் தலைவர் பி யுவராஜ் சிறப்பு வருகை புரிவார். மாணவர்களுக்கு கராத்தேவுடன் நாட்டுப்பற்றும் இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.